இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னால் போதுமே சேனலின் தொண்ணூற்றி இரண்டாவது செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஆவிக்குரிய காரியங்களை இந்த யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் தேவன் தம் மக்களுக்கு வாக்களித்த நல்ல தேசமாகிய கானான் தேசமும் அதன் நன்மைகளும் வளங்களும் உள்ளடங்கும். கடந்த பத்து செய்திகளின் மூலமாக கானான் தேசத்தின் நன்மைகளையும் வளங்களையும் அதன் ஆவிக்குரிய அடையாளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த செய்தியில் கானான் தேசத்தின் ஆராய்ந்து அறிய முடியாத உணவின் ஐஸ்வர்யங்களில் ஒன்றாகிய ஒலிவ மரத்தை பற்றி பார்க்க போகின்றோம். எனவே சற்று கவனம் செலுத்தி இந்த செய்தியை கேட்கும்படியாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். வசனம் சொல்லுகிறது, உபாகமம் எட்டு எட்டு, அது கோதுமையும் வார்கோதுமையும் திராட்சை செடிகளும் அத்தி மரங்களும் மாதுளஞ்செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவு மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். கானான் தேசத்தில் கோதுமை, வார்கோதுமை அதாவது பார்லி என்ற இரண்டு தானியங்களும், திராட்சை செடிகள், அத்தி, மாதுளம், ஒலிவு மரம் என்ற நான்கு மரங்களும், இறுதியாக தேனும் இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த ஏழு உணவுகள் ஒவ்வொன்றும் ஆழமான ஆவிக்குரிய அர்த்தத்தை கொண்டதாகும். அவற்றில் கோதுமை, வார்கோதுமை, திராட்சை செடி, அத்தி மற்றும் மாதுளை மரத்தை பற்றி கடந்த செய்திகளில் பார்த்தோம். கோதுமை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும், வார்கோதுமை உயிர்த்தெழுதலையும், திராட்சை செடி தியாகத்தையும், அத்தி மரம் மதுரத்தையும் நற்கனியும் கொண்டது என்று பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து மாதுளை மரத்திற்கு நாம் வருகிறோம். மாதுளை கிறிஸ்துவின் ஜீவனின் பரிபூரணத்தை குறிப்பிடுகிறது. இறுதியாக இந்த மாதுளை மர அனுபவம் நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையின் அடுத்த கட்டமாகிய ஒலிவு மரத்திற்கு கொண்டு செல்கிறது. இன்று இந்த செய்தியில் கானான் தேசத்தின் ஒலிவு மரத்தின் ஆவிக்குரிய அடையாளத்தை நாம் பார்க்க போகின்றோம். எனவே ஜெபத்தோடு இந்த செய்தியை கேட்கும்படியாக வேண்டிக் கொள்கிறேன். ஒலிவ மரம் ஒலிவ எண்ணெய் உற்பத்தி செய்கிற மரம் என்று நமக்கு தெரியும். கானான் தேசத்தின் உணவு வகையில் இதுதான் கடைசி காரியமாகும். ஆவியானவர் இந்த ஒலிவ மரத்தை ஏன் கடைசியாக வைத்திருக்கின்றார் என்பதின் விளக்கத்தையும் மற்றும் அதன் ஆவிக்குரிய அர்த்தத்தையும் இந்த செய்தியில் நாம் பார்க்க போகின்றோம். வசனம் சொல்லுகிறது, சகரியா நான்கு பனிரெண்டு, மறுபடியும் நான் அவரை நோக்கி, இரண்டு பொற்குழாய்களின் வழியாய் தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவர்களாகிய ஒலிவு மரங்களின் இரண்டு கிளைகள் என்னவென்று கேட்டேன். அடுத்த வசனம், அதற்கு அவர், இவைகள் என்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன். அடுத்த வசனம், அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின் சமூகத்தில் இருக்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார். இங்கு சொல்லப்பட்ட இரண்டு ஒலிவ மரங்கள் இரண்டு குமாரர்கள் என்றும் அது கிறிஸ்துவே என்றும் பார்க்கின்றோம். ஆம், கிறிஸ்துவே மெய்யான ஒலிவ மரம். கிறிஸ்துவே இன்று மெய்யான எண்ணெயின் குமாரர். அதாவது கிறிஸ்துவே பரிசுத்த ஆவியால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதர். எனவே நாம் கானான் தேசத்தில் சொல்லப்பட்ட உணவு வகைகளின் அனைத்தையும் ஒவ்வொன்றாக அனுபவமாக்குவோம் என்றால் அது நம்மை இறுதியாக பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட, அதாவது எண்ணெயால் நிரப்பப்பட்ட ஒலிவு மர அனுபவத்திற்குள் கொண்டு வந்துவிடும்.
வசனம் சொல்லுகிறது, நியாயாதிபதிகள் ஒன்பது ஒன்பது. அதற்கு ஒலிவ மரம், தேவர்களும் மனுஷரும் புகழுகிற என்னிலுள்ள என் கொழுமையை விட்டு மரங்களை அரசாள போவேனோ என்றது. இங்கு ஒலிவ மரத்தின் எண்ணெய் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதை பார்க்கின்றோம். அதாவது ஒலிவ மரத்தின் எண்ணெய் தேவனையும் மனிதனையும் கனம் பண்ண பயன்படுத்தப்படுகிறது என்று இந்த வசனம் கூறுகிறது. பிரியமானவர்களே, இன்று நாம் தேவனையோ மனிதனையோ கனம் பண்ண விரும்பினால் ஒலிவ மர எண்ணெயால் தான் நாம் செய்ய வேண்டும். நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய விரும்பினால், பிறருக்கு உதவி செய்ய விரும்பினால் பரிசுத்த ஆவியால் தான் நாம் அதை செய்ய வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். ஆம், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படாமல் நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய முடியாது, கர்த்தரை கனப்படுத்த முடியாது. இது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. நான் மீண்டும் சொல்கிறேன், பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படாமல், அதாவது ஒலிவ மர எண்ணெயின் அனுபவம் இல்லாமல் நாம் கர்த்தரை ஊழியம் செய்ய முடியாது, கர்த்தரை கனப்படுத்த முடியாது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இன்று சிலர் போதிக்கின்றபடி, இந்த கூட்டத்திற்கு வந்தால் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியும், இப்படி செய்தால் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியும், அப்படி செய்தால் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியும், அங்கு சென்றால் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியும், இங்கு வந்தால் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியும், இப்படித்தான் இந்நாள் வரை பலர் பரிசுத்தாவியை பெற்று சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று உங்களை அறியாமல் மேலோட்டமான விதத்தில் பரிசுத்தாவியானவரின் நிரப்பீட்டை பற்றி போதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. பிரியமானவர்களே, சற்று கர்த்தருடைய சமூகத்தில் நேரம் செலவழித்து சிந்தித்து பாருங்கள். இங்கு கானான் தேசத்தில் சொல்லப்பட்ட உணவு வகைகளின் மூலமாக கர்த்தர் நமக்கு ஒரு எளிமையான விதத்தில் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் சித்திரத்தை வைத்திருக்கிறார். கோதுமை அதாவது இயேசுவின் மரணம், வார்கோதுமை அதாவது உயிர்த்தெழுதல், திராட்சை செடி அதாவது தியாகம் செய்தல், அத்தி மரம் அதாவது கிறிஸ்துவின் இனிமை மற்றும் மாதுளை மரம் குறிப்பிடுகின்ற கிறிஸ்துவின் ஜீவனால் பரிபூர்ணமாக்கப்படுதல் நம்மை ஒலிவ மரத்திற்கு, பரிசுத்த ஆவியானவர் நிரப்பீட்டிற்கு, பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்திற்கு வழிநடத்துகிறது. சரி, அப்படி என்றால் நாம் ஆவியானவரை பெற்றுக்கொள்வதை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆவியானவரை பெற்றுக்கொள்வது இரண்டு அம்சங்களை உள்ளடக்கியது. ஒன்று புறம்பானது, மற்றொன்று உள்ளார்ந்தது. ஒன்று கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய தேவையானது, மற்றொன்று கர்த்தரை வாழ சாட்சிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையானது. அதாவது ஒன்று ஊழியத்தோடு தொடர்புடையது, மற்றொன்று வாழ்க்கையோடு தொடர்புடையது. இந்த இரண்டு ஆவியானவரின் அம்சங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய ஒரே காரியத்தின் இரண்டு பக்கங்கள் ஆகும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதை ஆங்கிலத்தில் infilling of the Holy Spirit மற்றும் outpouring of the Holy Spirit என்று சொல்லுவார்கள். அதாவது பரிசுத்த ஆவியானவரின் உள்ளார்ந்த நிரப்புதல் முதன் முதலில் கர்த்தராகிய இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் நடைபெற்றது. யோவான் இருபது இருபத்தி ரெண்டு. அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு பூமியில் இருந்தபோது செய்யாத ஒன்றை புதிதாக உயிர்த்தெழுந்த பின்பு செய்கிறார். அதாவது அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஊதி அவர்களுக்குள் சென்று அவர்களின் மனித ஆவியில் ஒன்றாக கலந்து விடுகிறார். உயிர்த்தெழுவதற்கு முன்பு சீஷர்களுக்கு வெளியே இருந்த இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அவர்களுக்குள் சென்று அவர்களின் ஜீவனாக, நபராக மாறினார். இது விசுவாச வாழ்க்கைக்கு ஒரு விசுவாசிக்கு தேவையான பரிசுத்த ஆவியானவரின் உள்ளார்ந்த அம்சம். அடுத்ததாக outpouring of the Holy Spirit, அதாவது பரிசுத்த ஆவியானவரின் புறம்பான நிரப்புதல். முதன் முதலில் அப்போஸ்தலர் இரண்டு நான்கின்படி பெந்தேகோஸ்தே எனும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அங்கு அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். இவ்வாறு பரிசுத்த ஆவியின் ஊதுதல் மற்றும் ஊற்றப்படுதல் என்ற இரண்டு அனுபவங்களும் இரண்டு வெவ்வேறு நேரங்களில் கொடுக்கப்பட்டாலும் இன்று, அதாவது பெந்தேகோஸ்தே நாளுக்கு பின்பாக வாழ்கின்ற இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக பெற்றுக்கொள்கின்ற யாவருக்கும் ஊதுதல் மற்றும் ஊற்றப்படுதல் இரண்டும் ஒரே நேரத்தில் வழங்கப்படுகிறது. அதாவது எப்படி கர்த்தராகிய இயேசு ஒரே ஒரு முறை சிலுவையில் முழு மனுகுலத்திற்காக மரித்தாரோ அதே போல பரிசுத்தாவியின் ஊதுதல் மற்றும் ஊற்றப்படுதல் இரண்டும் ஒரே ஒரு முறை நிறைவேற்றப்பட்ட மாபெரும் உண்மை என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஆக பரிசுத்தாவி ஊதப்பட்ட உள்ளார்ந்த அம்சம் கிறிஸ்துவ ஜீவியத்திற்காக, அதே சமயம் பரிசுத்தாவி ஊற்றப்பட்ட புறம்பான அம்சம் சுவிசேஷத்திற்காக, ஊழியத்திற்காக, தேவனையும் மனிதனையும் கனம் பண்ணுவதற்காக. பிரியமானவர்களே, அதாவது கர்த்தரை ஊழியம் செய்ய, கர்த்தரை கனம் பண்ண நாம் கானான் தேசத்தின் எல்லா உணவு வகைகளையும் அதன் ஆவிக்குரிய அர்த்தங்களை தங்கள் வாழ்நாளிலேயே நிச்சயமாக அனுபவமாக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். எந்த ஒரு அனுபவத்தையும் இடமாற்றம் செய்யவோ, விட்டுவிடவோ, புறக்கணிக்கவோ செய்தால் அல்லது குறுக்கு வழியிலோ பரிசுத்தாவியானவரின் இரண்டாவது அம்சமாகிய ஊற்றப்பட்ட அனுபவத்தை ஒருபோதும் நிஜமாக்க முடியாது. அதாவது நேரடியாக பரிசுத்தாவியானவரின் புறம்பான அம்சமாகிய ஒலிவ எண்ணெயை நிஜமாக்கவே முடியாது. மேலும் ஒலிவ எண்ணெய் தேவனையும் மனிதர்களையும் கனம் பண்ண பயன்படுத்தப்படுகிறது என்று பார்த்தோம். நாம் தேவனை மாத்திரமல்ல, மனிதர்களையும் கனப்படுத்த வேண்டும். இன்று நாம் சபையில் சகோதர சகோதரிகளை, ஊழியர்களை தொடர்பு கொள்ளும் போது அவர்களை கனம் பண்ணுகிறோமா அல்லது கனவீனப்படுத்துகிறோமா என்பதை குறித்து நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் இன்று எவ்வாறு எதை வைத்து அவர்களை கனப்படுத்துகின்றோம்? நம் ஜென்ம சுபாவ ஜீவனாலா, அல்லது பழைய மனுஷனாலா, அல்லது உலக பிரகாரமான அறிவினாலா, அல்லது உலக அந்தஸ்தினாலா? சற்று சிந்தித்து பாருங்கள். சகோதர சகோதரிகளே, கணம் என்ற ஒரு வார்த்தை, ஒரு செயல்பாடு, ஒரு குணம் இருக்கும் என்றால் அது முழுக்க முழுக்க பரிசுத்த ஆவியானவருக்கு சொந்தமானதாகும். எனவே பரிசுத்த ஆவியானவரின் அனுபவம் இல்லாமல் நாம் யாரையும் கனம் பண்ண வாய்ப்பே இல்லை. ஆம், நாம் தேவனை கனம் பண்ண, மனிதர்களை கனம் பண்ண பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். நாம் எண்ணெயின் மகனாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவை ஒலிவ மரமாக அனுபவிக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.
மீண்டும் சொல்கிறேன், நாம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருக்கும் போது மட்டுமே நம்மால் பிறரை கனம் பண்ண முடியும். இல்லை என்றால் நாம் சொல்வதெல்லாம் நாம் செய்வதெல்லாம் அவர்களை கனவீனப்படுத்தும். தேவனையும் பிறரையும் கனம் பண்ண நாம் ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறோமா இல்லையா என்பது கிறிஸ்துவை கோதுமையாகவும் பார்லியாகவும் திராட்சையாகவும் அத்திமரமாகவும் மாதுளையாகவும் பின்னர் ஒலிவு மரமாகவும் நாம் ஒவ்வொரு நாளும் எப்படி அனுபவித்து மகிழ்கிறோம், எப்படி அனுபவிக்கிறோம் என்பதையே முற்றிலும் சார்ந்திருக்கிறது. முதல் ஐந்து காரியங்களையும் கடந்துவிட்டால் நிச்சயமாக ஆறாவது காரியமாகிய ஒலிவு மரத்துக்கு நாம் வந்து சேருவோம். நாம் எண்ணெயின் குமாரராக பரிசுத்த ஆவியால் நிறைந்த பரிசுத்தவானாக இருந்து தேவனையும் மனிதர்களையும் கனம் பண்ணுவோம். தேவனுக்கென்று சுவிசேஷங்களை அறிவித்து ஊழியங்களை முன்னெடுப்போம். அவருடைய நோக்கத்தையும் இந்த பூமியில் நிறைவேற்றுவோம். கர்த்தர் தாமே இந்த செய்தியை கேட்கின்ற நம் அனைவரையும் கானான் தேசத்தின் அனைத்து உணவு வகைகளையும் அனுபவமாக்கி இறுதியாக பரிசுத்த ஆவியானவரை அடையாளப்படுத்தும் ஒலிவ எண்ணெயை கொண்டிருக்கின்ற எண்ணெயின் மகன்களாக மாற்றுவாராக. இறுதியாக பிரியமானவர்களே, நாம் வருகின்ற செய்திகளில் கானான் தேசத்தின் மீதமுள்ள வளங்களின் ஆவிக்குரிய அடையாளங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். எல்லா புகழும் துதியும் கனமும் திரியேக தேவனுக்கே. ஆமேன்.